நடிப்பில்லாத நாடகம் இல்லை துடுப்பு இல்லாத படகு இல்லை போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை இந்த திரு கவுண்டன் வளசு வாழ் மக்கள் இல்லாமல் நமக்கு இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி நடுவர் அவர்களே இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு திரு கவுண்டன் வளசு மக்கள்னாலே சம மாசு உண்மையிலே பாருங்க எதிரணில இருந்து வந்து என்ன பேச்சு பேசுறாங்க உங்கள பத்தி ஏதாவது வர்ணிச்சாங்களா அவங்க வர்ணிக்கலமா நீங்க வர்ணிக்கணும் உங்கள பத்தி நாலு வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கீங்க அழகான என்ன வர்ணிக்கணும்னா நீங்க ஏன் வர்ணிக்கணும் தெரியுமா நீங்க தான் அகலமா இருக்கீங்க நீங்க தான் வர்ணிக்கணும் ஆமா ஆமா சரி அப்படியே வச்சுக்கங்க உண்மையிலே நடுவர் அவர்களே உங்கள பத்தி நாலு வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கீங்க நாலு வரி கவிதை அந்த கவிதையை சொல்லும்போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் இருந்து எப்படி கைதட்டு பாருங்க சொல்லுங்க கைதட்டல பாப்போம் உண்மையிலே

சொல்லுங்க

உண்மையிலே அது மட்டும் கிடையாது பாருங்க காவல் துறையில நல்ல அறிவிப்புலாம் சொல்றாங்க டே தம்பி லைட்ட போட்டு வண்டி ஓட்டற அப்படிங்கறாங்க ஆனா இளைஞர்கள் யாராவது அதை சொல்ற பேச்சு கேக்குறாங்க கேக்குறானா சும்மா லைட்டா போட்டுக்கிட்டே தான் வண்டியை ஓட்டறான் ம் போட்டுட்டு வண்டி ஓட்டறானா லைட்ட போட்டுட்டு போய் வண்டி ஓட்டறான் ஓட்டறான் போலீஸ் கார் வந்தா இருந்தா தண்ணி போட்டுட்டு வண்டி ஓட்டறியா ராஸ்கல் இல்ல சார் பெட்ரோல் போட்டுக்கிட்டு தான் சார் ஓட்டறேன் அப்படினா எங்க வாயை ஊதுற அப்படினார் ஊதுனா லேசா வாட வருதுடா அப்படினார் எழுபது ரூபாய்க்கு அவ்வளவுதான் சார் வரும் அப்படின்ட்டு பாருங்க அவளையே அதே போலீஸ்கார் கேட்டாரு உன் பேர் என்றார் அப்பு சாமின்னா என்னடா வியாபாரம் பண்ற உப்பு சாமி ஏன்டா இப்படி வாசம் வருது மப்பு சாமி இப்படி பண்ணுவே ஆடான்னு ரொம்ப தப்பு சாமின்ட்டு ஓடிட்டான் நேரா வீட்டுக்கு போனாங்க பொண்டாட்டிய பார்த்து அடியே சரசு உனக்காக தாஜ்மஹால் கட்டவா வசந்த மலையை பெரும்பாலான குடிகார புருஷன் பொண்டாட்டி பேரு சரசாவே இருக்க என்ன காரணம் தெரியல உடனே அந்த மனைவி சொன்னிச்சு முதல்ல கீழ அவுந்து கிடக்குற வேட்டி எடுத்து கட்டறான் பிள்ளைக்கு பீஸ கட்டு வீட்டு கரண்ட் பில்ல கட்டினா அத கட்ட மாட்டான் அப்பதான் அந்த அம்மா அவன பார்த்து சொல்லும் இந்த லட்சணத்துல தாஜ்மஹால் கட்டாவா வசந்த மாளிகை கட்டாவா வசந்த மாளிகை கட்டாவா உண்மையிலே சார் உடனே அந்த மனைவி கனவன பார்த்து என்ன தெரியுமா சொல்லுவா நீ இப்படி இருந்தேனா அந்த உலகம் உன்னை மதிக்காதுன்னு சொல்லி அந்த காலத்து பாட்டை வச்சு கனவன திருத்துறானா அந்த காலத்துல தானங்க பண்பாடு இருந்துச்சு உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் பாட்டுமா உண்மையில நடுவர் இந்த காலத்துல பாட்டு ஒழுங்கா இருக்காங்க முதல்ல உண்மையிலே ஒரு பாட்டு பாருங்க எந்த

ஒரு நல்ல கைதற்றல் குடுக்கல இந்த மாதிரி பழைய பாடல்கள் எல்லாம் கேட்டு எவ்வளவு நாள் ஆகுது ஆஹ் உண்மையிலேங்க சார் ஒரு பண்பாடு கலாச்சாரம் எப்படி இருக்கணும்னா அந்த காலத்துல பண்பாடு கலாச்சாரம் எல்லாம் இருந்துச்சுங்க உண்மையிலே பாருங்க எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை நீங்க பாக்க முடியாது அவ்வளவு என்ன உங்க அத்தா பாசக்காரரு உண்மையிலே சார் அப்படி காலையில ஏழு மணிக்கு தூங்கி டானே எந்திரிச்சிருவாரு சார் எந்திரிச்சு என் முகத்துல தான் சார் முழிக்கணும்னு என்ன காரணம் அப்படி ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி ஆஹ் என்னத்தான் உண்மையில எங்க மாமியார் சொல்லுவாங்க பன்னிக்குட்டிய தங்க குட்டிங்க நம்பற உண்மையிலுமே சொல்றேன் உங்க மாமியாளுக்கு தான் கண்ணு நல்லா தெரியுது அசல் வடிவத்தை அழகா சொல்லி இருக்கு உண்மையிலே சார் அதை பத்தி நான் கேர் பண்ண மாட்டேன் என் பின்ன மாட்டேன் பின்ன முடியாம இருக்கீங்களே உண்மையிலே தங்க குட்டி அப்படியே அத்தா முன்னாடி போய் நின்று யார்தான் டெய்லி காலையில ஏன் முழிக்கிறீங்களே அவ்வளவு கேட்டேன் கொறைஞ்ச மாதிரி இருக்கியா கொஞ்சம் கொஞ்சம் ஏத்துங்கயா

யோசிச்சு பாருங்க இதெல்லாம் என்ன பாட்டா ஆனா ஒண்ணு கேட்கிறேன் அன்னைக்கெல்லாம் எழுதின பாட்டில் பண்பாடு இருந்தது இன்றைக்கு வெறும் பாடாக இருக்கிறதுங்கிற ஒரு பரிய சொன்னீங்க பாருங்க அடுத்த தலைமுறைக்கு நல்ல பாடங்களாக கொடுத்ததுமா நான் இன்னைக்கு சொல்றேன் நல்ல பாட்டு பாடினீங்கல்ல இப்போ நான் ஒரே ஒரு பாட்டு சொல்றேன் உண்மையா சொல்றேன் இப்போ என்ன வாத்தியார்னு தம்பி கூட சொன்னார்ல நல்லாசிரியர் விருது வாங்கினாருன்னு சொன்ன ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாக்குற ஒரு பையன் ரோட்ல நடந்து வந்துகிட்டு இருந்தேன் சார் ரெண்டு நல்ல காரியம் பண்ணேன் ஒரு பத்து ரூபா கொடுங்க மிட்டாய் வாங்கி திங்கிறக்குண்ணே என்னடா நல்ல காரியம்ண்ணே தம்பி பாடும்போது மட்டும் எக்கோ பேசும்போது எக்கோ வேண்டாம் என்னடா நல்ல காரியம்ண்ணே நான் ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தேன்னா ஒரு குண்டு கல் நடுவில் கடந்தது சார் அதை தூக்கி ஓரமாக போட்டேன் ஒரு அடிபட்டு கிடந்த பெரியவரை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தேன்னா ஆமாம் அந்த பெரியவருக்கு எப்பட்ற அடிபட்டுச்சின்னே நான் தூக்கி போட்ட கல்லு ஒரு மண்ட மேலே விழுந்துச்சின்ன யோசி பாருங்க இதுக்காக அத செய்யாமே இருந்திருக்கலாம் அந்த காலத்துல பாட்டு கொடுத்தான் ஆளும் வளரனும் அறிவும் வளரனும் அது

நீங்கள் வந்த பிறகு இந்த ஸ்பீக்கர் தெரியவில்லை இந்த நாலு அக்கா தெரியவில்லை அந்த லைட் தெரியவில்லை உடனே நான் கேட்டேன் யாத்தான அவ்வளவு அழகா இருக்க நான் கேக்குறேன் அவ்வளவு அகலமா எல்லாத்தையும் அந்த மனுஷன் அப்பவாவது உண்மையை சொன்னாரு பாருங்க இதுக்கு தாங்க கைதட்டுறாங்க நல்லா என்னதான் குடும்பத்துல எப்படி சிறு சிறு ஊடல்கள் இருந்தாலும் கூட அது அந்த காலத்து பாட்டு பண்பாட்டை எப்படி தருமா சொன்னாங்க நிறைவு பண்ணுங்க வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா நான் படித்து வைத்த போவிய we கைதட்டல் கொடுக்கல இந்த பாடல்லாம் உண்மையிலுமே இந்த பாடலின் தொடக்கத்துல சண்டையா இருப்பாங்க ஆனா அந்த பாடலோட முடிவுல கணவன் மனைவி அப்படியே சமாதானம் ஆயிடுவாங்க உண்மையிலுமே சண்டையிட்ட குடும்பங்களுக்கு சமாதானமாகுவதற்கான பாடல்களை அந்த கால பாட்டுல கொடுத்துருக்காங்களே இன்னைக்கு இருக்கிற பாட்டை கேட்டு ரெண்டு அடிச்சுக்கிறாங்க ஆமா சார் நிறைவா உண்மையிலேங்க சார் பாசம் சரிங்கம்மா உண்மையிலே சார் ஒரு குடும்பத்துல அண்ணன் தங்கை பாசம் எவ்வளவு புனிதமானதுங்க உண்மையிலே அண்ணன் தங்கை பாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாசமலர்ங்கிற படத்தை பாத்துட்டு எத்தனை பேருங்க அழுதுட்டு வந்தாங்க அது மாதிரி படங்கள் எல்லாம் இன்னைக்கு எந்த காலத்துலயாவது இருக்குதாங்க காலத்துல உண்மையிலே சார் அதுலயும் அந்த சிவாஜி கணேசன் சாரும் சாவித்ரி அம்மாவும் உண்மையா நடந்த சம்பவம் சிவாஜி கணேசன் அந்த சமயம் கல்யாணம் சாவித்ரி அம்மாவுக்கும் கல்யாணம் இல்ல அப்போ அந்த படத்துக்கு பிறகு ரெண்டு பேருக்கு ஒரு கல்யாண பேச்சுவார்த்தை நடத்தலாங்கும் போது ரெண்டு பேரும் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுங்களா நாங்க ரெண்டு பேரும் பாசமலர் படத்துல நடிச்ச பிறகு அண்ணன் தங்கையாகவே இனி மீண்டும் ஜோடியாக நடிக்கிற படம் கூட ஜெயிக்காதுன்னு சொன்னாங்க சொன்னா அப்படிப்பட்ட படம் வந்தது அந்த காலமா இல்லையா அதுல அந்த கடை அந்த காட்சியில கைவி சம்மா கைவிசுங்கிற அதெல்லாம் கேட்டு அழாதவர்கள் மனிதனே இல்லைன்னு சொல்லுகிற அளவுக்கு அந்த படம் ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க அந்த பாசமலர் படத்துக்காக உண்மையிலேங்க சார் சொத்துக்களை வேண்டுமானால் நீங்கள் எல்லோரும் பிரித்து கொள்ளுங்கள் சொந்தங்களை ஒருபோதும் பிரித்து கொள்ளாதீர்கள் என்பதற்கு இந்த ஒரு பாட்டு போதும் சார் அன்றைய மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழிவண்ணமே வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை என்னமே நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இனம் தென்றலே வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே பார்த்தாலும் ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்ந்த காலம் அந்த காலமே என்று சொல்லி வழியோடு தான் ஒரு பெண் தாயாக முடியும் இருளோடு போராடினால் தான் புழு வண்ணத்து பூச்சியாக முடியும் மண்ணோடு விதை மரமாக முடியும் வாழ்க்கையோடு ஒரு மனிதன் வரலாறு படைக்க முடியும் அப்படி வரலாறு படைக்கக்கூடிய காலமாய் இருந்தது அந்த காலமே என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்தவங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சபாஷ் ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கலாம் நல்ல பாடல் நல்ல கருத்து நல்ல நகைச்சுவை உண்மையிலுமே ஒரு பெண் பேச்சாளர் இவ்வளவு நேரம் கழித்து ஒரு நல்ல பாடலோடு மக்கள் மன்றத்தை மகிழ்விப்பதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை அதை செயல்படுத்தி காட்டிய அம்மையாருக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கல உண்மையிலுமே ஏன்னா நீங்கள் ஏன் கைதட்டுங்க கைதட்டுங்க அப்படின்னு சொல்கிறோம்னா ஒன்றே சொல்கிறேன் நீங்கள் கொடுக்கக்கூடிய பணம் காசு கால வெள்ளத்தில் மானிற்று கட்டாயிடுச்சு நீங்கள் கொடுக்கக்கூடிய பணம் காசு கால வெள்ளத்தில் கரைந்து போய்விடும் அன்பிற்குரிய மக்களே ஆனால் நாங்கள் நினைப்போம் திருக்கவுண்டன் வலசுங்கிற மண்ணுக்கு போனோம் அம்மன் ஆலயத்தினுடைய கும்பாபிஷேக விழாவில் பட்டிமன்றம் நடத்தினோம் நள்ளிரவு நேரத்திலும் கூட நல்ல தமிழுக்கும் நகைச்சுவைக்கும் நல்ல பாடலுக்கும் மக்கள் கைதட்டி ரசித்தார்கள் என்கிற அந்த எண்ணம் மட்டும் நாங்கள் மரணப்படுக்கையில் கிடக்கிற போது கூட எங்கள் கண்ணில் வரும் என்று சொன்னால் அதுதான் உங்களுடைய ரசனை என்பதை சொல்லி நேரத்தின் அருமை கருதி தொடர்ந்து விரைவாக தன் பேச்சினை வழங்குவதற்கு ஏன்னா படுகலத்துக்கு தம்பி ரெடி இருக்காரு ஒரு பத்திலிருந்து பன்னிரெண்டு நிமிடம் தம்பி பேசுவாரு ஒரு ஐந்து நிமிடத்திற்குள் என்னுடைய எளிமையான தீர்ப்பு இருக்கும் என்று சொல்லி அதற்கு பிறகு ஒரு பதினைந்து நிமிடத்திற்கு பிறகு நீங்கள் அவளோடு எதிர்பார்த்திருக்கிற படுகலம் ஆரம்பமாகும்